ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் நிறைய இருக்குது இந்த துவையலில். பசி இல்லை இதெல்லாம் இது செஞ்சு கொடுத்தா நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்டே இருக்கும்போது இன்னும் பசிச்சுட்டே இருக்கும். அந்தளவுக்கு இது மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இது வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த நார்லாம் இருக்கும், ரெண்டு சைடும் நல்லா நாலு பக்கம் அந்த நார் இருக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணி நல்லா எடுத்தாச்சு. இது வந்து அரிக்கும் கையில். க்ளீன் பண்ணும்போது கவரோ இல்லை க்ளோஸோ இதில் மாதிரி எண்ணெய் தேங்காய் எண்ணெய் மாதிரி தடவிட்டு நம்ம க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய், உப்பு, புளி, தேங்காய், துருவின தேங்காய், உளுந்து இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருள் எல்லாமே. இப்போ கடையை அடுப்பில் வச்சு நல்லா சூடானோன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுக்கணும். ஏன்னா அந்த எண்ணெய் ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இது நார்மலாக கையில் போட்டால் அப்படியே கையை அரிக்கிற மாட்டமே இருக்கும். நம்ம கவரோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இது மட்டும் செஞ்சு இது மட்டும் அந்த நார்லாம் எடுக்கிறது நல்லா க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி எடுத்துக்கணும். இது நல்லா போய் வதங்கணும். என்னென்னா பிளாக் கலர் ஆகிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் பிரண்டை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். சூப்பராக வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு இதில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடையில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வரமிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி வறுத்து செய்யும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதே அம்மியில் அரைச்சா செம்மையாக இருக்கும். அம்மி இல்லாதனால தான் மிக்சியில் நம்ம அரைக்கிறோம். அம்மியில் அரைக்கிறது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரண்டை சட்னி கூட வைக்கலாம். நான் துவையல் மட்டும் செய்கிறேன். ஏன்னா சட்னிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றினா சட்னி, கெட்டியாச்சா அது துவையல், ரெண்டுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இப்போ உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து நம்ம ரொம்ப கருகிடவும் கூடாது. ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு நம்ம எடுத்துடணும். நல்லா வறுத்து எடுத்து நம்ம ப்ரௌன் கலர் ஆகிறதுல நம்ம எடுத்துடணும். அப்புறம் உளுந்து நல்லா வறுபடிச்சு இதையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே தட்டில் எல்லாத்தையும் மாற்றி இப்போது வந்து நம்ம வந்து பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு 5-6 பூண்டு எடுத்திருக்கேன். இப்படியே ஒவ்வொரு பொருளாக நம்ம வறுத்து எடுக்க வேண்டியதுதான். அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அதோட பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் எவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு புடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் நான். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம இப்போ தேங்காய் துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை நல்லா வதக்கி நம்ம எடுத்துக்க வேண்டியதான். இந்த சட்னி உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டுட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். செம்ம டேஸ்ட்டு. தோசைக்கும் சரி சாப்பாட்டுக்கும் சரி. நான் சாப்பாடு தான் பிசைஞ்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நம்ம முண்டி உளுந்து, பிரண்டை, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி சாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சுற்று விட்டுட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இவ்வளோ சேர்க்குறோம், பத்தலை கூட அப்புறம் சேர்த்துக்கலாம், அதிகமாக தான் போகக்கூடாது. பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிட்டேன். கொர கொரப்பாக அரைச்சி இப்போ தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பிரண்டை துவையல் ரெடி. இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பவுலுக்கு மாற்றி நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இது உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைங்களுக்கெலாம். உண்மையிலேயே அவங்க இப்போ சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இது நல்லா பசி தாகம் எடுக்கும். நம்ம இப்போ சாப்பிட்டா நல்லா பசிச்சுட்டே இருக்கும், அந்த அளவுக்கு இது இருக்கும். சுட சுட சாப்பாடு போட்டு அந்த சட்னி துவையலும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.